வணக்கம். 2024ஆம் ஆண்டு மே மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதியை வணங்கி, என் குலதெய்வம் பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதரான என் மணிகண்டராஜ ஐயா வணங்கி கோச்சார பலனுக்குள்ள போகலாம். ஓகேங்களா? சரி, அதாவது கன்னிராசி நேயர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்படி வந்து கோச்சார பலனை சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது நீ ஒரு நபர் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நேரத்தை தேதி வச்சு எப்படி ஜனநாள ஜாதகத்தை போட்டு ராசி கட்ட நவாம்ச கட்டத்தை வச்சு நம்ம ஜாதகம் பார்க்குறோமோ, அது போல தான் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மே மாதத்தில் என்ன அமைப்பில் வந்து கிரகங்கள் வந்து சஞ்சரிக்கிறது அப்படிங்கிற ஒரு கணக்கோட வரைபடம் தான் இந்த படம். ஓகேங்களா? அப்போ இந்த வரைபடத்தை கொண்டு தான், அதாவது பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேர்கள் எந்த மூலையில் எந்த அமைப்பில் இருந்தாலும், எங்கே இருந்தாலும், எந்த ஊரில் இருந்தாலும் அவங்களுக்கு இதுதான் பொதுவான ஜாதகம், கோச்சார ஜாதகம். ஓகேங்களா? அப்போ இதை பார்த்து தான் நம்ம ஆன்லைனில் எப்படி ஜாதகம் ஜனநாள் ஜாதகம் பலன் சொல்கிறோமோ அதுபோல் இந்த இந்த கட்டத்தை வச்சு நம்ம பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. அப்போ இதை வச்சு நம்ம பலன் சொல்ல போகிறோம். சரி, அப்போ கன்னிராசி நேர்கள் வந்து எப்படி இருப்பாங்க? கன்னிராசி நேர்கள் பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு அடிவயிறு பிரச்சனை கொஞ்சம் இருந்துகிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா உழைக்க அஞ்ச மாட்டாங்க. எப்பயுமே வந்து கடன் வாங்கவும் அஞ்ச மாட்டாங்க. ஓகேங்களா? எப்பயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நோவுக்கு உதவி பண்ணுறது, ஒரு நோயாளிகளை போய் பார்க்குறது அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பாங்க. கொடுத்து வாங்குறது இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு உழைச்சி, அதாவது கீழே இறங்கி வேலை செஞ்சு ஒரு சிறப்படை செய்கிறது உங்களுக்கு சிறப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. உங்களுக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக செய்வாங்க. எப்பயுமே ஒரு உழைப்பாளி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்கிறதுங்க, ஒரு லட்சுமி கடாச்சாரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு இருக்குமான்னு கேட்டாக்கா ஒரு வசீகர தோற்றம் உங்கள்கிட்ட எப்பயுமே இருக்கும். ஓகேங்களா? Right, okay. சரி, இப்போ வந்து போகலாம், பலனுக்கு போகலாங்க. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசி நேயர்களுக்கு அதிபதி யாருங்க? புதன் தான் அதிபதி. ஓகேங்களா? இப்போ 1 கோடி 10 கூடவன், 1 கோடி 10 கோடி பார்த்தீங்கன்னாக்கா 7ல் அது மீனத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா நீச்சமாயிட்டார் புதன் பகவான். ஓகேங்களா? அப்போ நீச்சமாகறாருன்னா இப்போ இந்த காலகட்டம் எப்படி இருக்குது நம்மளுக்கு? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட உடல்நிலையும் சரி, மனநிலையும் சரி, நம்ம செயல்போக்கும் சரி, அதாவது பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி மூலியம் பார்த்தீங்கன்னாக்கா ராசிங்களா எல்லாம் அது வேறு, அது வருடத்துக்கு, இந்த மாதத்துக்கு தான் அந்த பலன். ஓகேங்களா? இந்த மாதத்தில் உங்கள் 1 கோடி 10 கூடையவன், அதாவது நீங்கள் அது உங்களை குறிக்கக்கூடியது, உங்களை தொழில் குறிக்கக்கூடியது, இதுதான் உங்களுக்கு நீச்சமாக இருக்குது இந்த காலகட்டங்கள். அப்போ என்ன அர்த்தங்க? நம்ம சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது. புதுசாக தொழில் தொடங்குறவங்க இந்த காலங்களை தொடங்கக்கூடாது. கொஞ்சம் கரெக்டாக சோதனமாக இருக்கணும். இந்த மாதங்களில், மே மாதங்களில் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பட்டப்படிப்பு இதெல்லாம் படிக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் புதுசாக ஒரு இது எடுக்கக்கூடாது. ஒரு டெஸ்ட் எடுக்கிறனால பார்த்து கவனமாக எடுத்து டெஸ்ட்டில் பாஸ் பண்ணணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு அமைப்பில் இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து உஷாராக நமக்கு காய் நடத்தினா போதுங்க, அவ்வளோதான். ஆனால் இப்போ இந்த டைம் உங்களை அதிபதி, உங்கள் 10ஆம் அதிபதி உங்களோட நீச்சமாக இருக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 2 கோடி 9 கோடி யார்? சுக்கிர பகவான். ஓகேங்களா? அப்புறம் 2 கோடி 9 கோடி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 2 கோடி வந்து எந்த பாவத்தில் இருக்கிறாருங்க? ராசிக்கு 8ல். ஓகே, ராசிக்கு 8ல் மேசத்தில் உச்சம் பெற்ற 12 கோடி சூரியனோட அஸ்தங்கம் பெறார். அப்போ இந்த இடத்துல பாருங்க, ராசி அதிபதி 10ஆம் அதிபதி இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீச்சமாகறாரு. 2 கூடையவன் 9 கூடையும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஸ்தங்கம் பெறாங்க, வலுவு குறையிறாங்க. அப்போ இந்த இடத்துல என்னங்க, நம்ம தந்தையாக இருக்கட்டும், நம்மளோட அதாவது பொது பிரிச்சு சொல்லிடுறேன்னே, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தோட வர செலவுலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக சொல்கிற அளவுக்கு இருக்காதுங்க. அதாவது ஒன்று சரி பண்ணால் இன்னொன்று கொடுக்கணும், ஒன்று கொடுத்து முடிச்சு இன்னொன்று கொடுக்கணும். அப்போ பத்தும் பத்தாத எது வந்தால் அப்படி ஒரு கொஞ்சம் ஒரு ப்ராப்ளமாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை இந்த மாதங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதை 9 கோடி, அதாவது நம்ம தகப்பனுக்கு தேவையில்லாத செலவு, தேவையில்லாத ஒரு இது, இதெல்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும் நம்ம தந்தையாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் இது ஒரு பரிகாரத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோயில் குளம் போகிறது, ஒரு ஆன்மீக பயணம் போகிறது, தூரத்து பயணம் போகிறது, இதெல்லாம் இருக்கும். இப்போ ஊருக்குள்ள தர்மகர்த்தா காரியகர்த்தா, ஊருக்குள்ள பெரிய மனுஷனாக இருக்கிறோம், அறக்கட்டில் ஒரு பொறுப்பில் இருக்கிறோம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பொறுப்பில் ஒரு விட்டுருக்குறாங்கனாக்கா அந்த பொறுப்பை நீங்கள் கரெக்டாக அந்த நேரத்தை கரெக்டாக அதை யூஸ் பண்ணணும். இப்போ ஒரு நான் வாத்தியாராக இருக்கிறோம், ஒரு குருமாராக இருக்கிறோம், அவங்களாம் பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ இது ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறவங்க, மாவட்டத்து மாவட்டம் பயணிக்கிறவங்க, குடும்பத்தை விட்டு பயணிக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா இது நல்லாவே இருக்கும். இப்போ இதுக்கு பொருளாதாரம் நல்லா நான் எப்பயும் போல சிறப்பாக பேசும். உள்ளூரில் இருந்துக்கிட்டு அப்பப்போ உள்ளூர் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும், கொஞ்சம் நெளிவு சுழிவு கொடுக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அதுக்கு பார்த்தீங்கன்னா 3 கூட 8 கூட யாருங்க? 3 கூட 8 கூட யார்? செவ்வாய் பகவான். அப்போ வந்து 3 கூட 3ங்கிறது யாருங்க? விருச்சிக செவ்வாய். 8ங்கிறது பார்த்து மேச செவ்வாய். அப்போ 3 கூட செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 5ல் 7ல் போய் மீனத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா பயணிக்கிறார். ஓகேங்களா? அவருக்கு வீடு கொடுத்து பார்த்தீங்கன்னா 9ல் பயணிக்கிறார். அவருக்கு வீடு கொடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அஸ்தங்கம் ஆகிட்டார். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா 8 கூடையும் 8 கோடி செவ்வாய் மேச செவ்வாய் என்ன பண்ணுறாங்க? தன் சார்ந்து 12ல் 7ல் ராகுவோட பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி, நம்ம எடுக்கக்கூடிய பயணம், நம்ம போகக்கூடிய பயணம்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3க்கு 5ஆம் இடத்துல போய் செவ்வாய் ராகு காம்பினேஷனாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ நம்ம சிறு பயணம் இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் பார்த்து உஷாராக தான் பண்ணணும். அதே மாதிரி இளைய சகோதரர்கள் கொஞ்சம் பார்த்து உஷாராக கேர்ஃபுல் பண்ணணும். அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடுத்தலாம் ஒரு சிசேரியன், ஒரு சின்ன அடிப்படுறது, சின்ன காயம், இந்த மாதிரி கொஞ்சம் உஷாராக இருந்தால் அந்த பிரச்சனைங்க வராது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா எப்படி தான் நம்ம ஒரு மைண்டு செலுத்தி பார்த்தாலும் கொஞ்சம் உஷாராக சுதந்திரமாக இருக்குது. அப்போ என்னங்க தீயில, கரண்டில், நெருப்பில், போக்குவரத்தில் இதெல்லாம் கொஞ்சம் உஷார் தேவைங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அப்போ நம்ம எப்படிப்பட்டவங்களுக்கு சரியாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஒரு இன்ஜினியரிங்காக இருக்கிறீங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட கரண்ட் லைன் மேனாக இருக்கிறீங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி இரும்பு உருக்கி வேலை பார்க்குறவங்களா இருக்கிறீங்க. இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களும் நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் கவனம் தேவை. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 4 கூடி 7 கூடி 4 கூடி 7 கூடி யாருங்க? குரு பகவான். அப்போ 4 கோடி தனுசு குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 6ல் போய் ரிஷபத்தில் போய் 9ல் போய் தன்னிச்சு செயல்படுறார். ஓகேங்களா? அதே மாதிரி 7 கூடையவன் மீன குரு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராசிக்கு பாதகாதிபதி. ஓகேங்களா? அவர் போய் தன் சாணத்துக்கு 3ல் வந்து பார்த்து குருவில் திரிகோணத்தில் போய் தனிச்சு செயல்படுறார். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் எப்படியும் பார்த்தீங்கன்னா திரிகோணம் வாங்கிருச்சு. 2 கேந்திரம் ஒரு திரிகோணம் வாங்கிட்டாங்க. அப்புறம் அவர் வீடு கொடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியனோட அஸ்தங்கம் ஆகிட்டார். எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா வீடு வண்டி வாகனம் புதுப்பிக்கக்கூடாது. ஓகேங்களா? இந்த மாதங்களை புதுப்பிக்கக்கூடாது. தாயார் உடல்நிலையை கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கணும். உங்களோட உடல்நிலையை உஷாராக பார்த்துக்கணும். வண்டி வாகனத்தை எங்கே பார்த்தாலும் லாக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்போ வீடு ஒரு முறை ஒரு பூட்டி தான் செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்போ வீட்டில் உள்ள ஆளுங்க பார்த்தீங்கன்னா அந்த கவனத்தை அவங்க ஈர்ப்பு கொண்டு போகணும். அதே மாதிரி கூட்டாக தொழில் பண்ணுறோம், கூட்டாளி கூட ஒரு உறவுகளை வச்சுக்கிறோம்னாக்கா அவங்களுக்கு பார்த்து உஷாராக சூதானமாக எப்பயுமே அவங்கள்ட்ட சொல்லிடணும். இப்போ நேரம் டைம் இப்போ இருக்குதுப்பா, இந்த மாதங்கள் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணும்னு சொல்லி கொஞ்சம் நாசுக்காக இருக்கணும். இல்லை வீண் இதுகள் வரக்கூடிய ஒரு இது வந்துடும். ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக செயல்பட்டோம்னாக்கா கொஞ்சம் பெருசாக ஒரு பாதிப்பு வராதுங்க. அதே மாதிரி கூட்டாளிக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம கூட்டாக தொழில் பண்ணுறோம், கூட்டாக போகிறோம் கூட்டாக வரோம் அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் வாய் வார்த்தைகள்லாம் கொஞ்சம் எச்சி கம்மி வரும். கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணும். இப்போ சீட்டாட்டம் சூதாட்டம் ஷேர் மார்க்கெட்டு இதெல்லாம் பண்ணுறோம். ஓகேங்களா? சட்டத்துக்கு புறம்பான தொழிலெலாம் பண்ணுறாலும் நம்ம காலகட்டங்களில் பார்த்து உஷாராக போடணும். ஆனால் செவ்வாய் காம்பினேஷன் 7ல் வருது. அவர் வீடு கொடுத்து தன்சான் 3ல் போய் திருகோணம் வாங்கினாலும் அவர் வீடு கொடுத்தது பார்த்தீங்கன்னா அஸ்தங்கம் பெற்றார். ஓகேங்களா? அப்போ நல்லா போயிட்டு இருக்கிற வண்டி இந்த டைம் மக்கார் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களாம் பார்த்தா கொஞ்சம் உஷாராக சூதானமாக பண்ணணும். அது எலக்ட்ரிஷன் தொழிலாக இருக்கட்டும், அதாவது எதிர்ப்பாளர்கள், அதாவது எதிர்ப்பாளர்கள்னா சமூகத்தில் பொதுவான தொழிலாக இருக்கட்டும், அது ஷேர் மார்க்கெட் சீட்டாடு சூது இந்த மாதிரி தொழில் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் பார்த்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. ஓகேங்களா? சரி, சிறப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 5 கூடையவன் 6 கூடையவன் சனீஸ்வர பகவான். ஓகேங்களா? அப்போ 5 கோடி 6 கோடி சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 5 கோடி பார்த்தீங்கன்னா யாருங்க? மகர சனி. 6 கோடி கும்பசனி. அப்போ வந்து புரட்டாசி வாரத்தில் வந்து ஆட்சி பெற்றார். ஓகேங்களா? அப்போ அந்த 6 கோடி ஆட்சி பெற்றதால பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வரக்கூடிய பிரச்சனைகள் எப்படி வந்து சமாளிச்சிடலாம். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன 7 கோடி 4 கோடி சாரம் வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? அப்போ நம்ம எந்த மாதிரி பிரச்சனை வரும்? வீடு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கூட்டாளிங்க பிரச்சனை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கலத்தரம், கலத்தத்தோட பிரச்சனை, சமூகத்தோட பிரச்சனை, ஆன்லைன் மூலம் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடிய பிரச்சனை இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இது அனைத்தும் அது உஷாராக சூதனமாக இருக்கணும். அப்போ தாய் மாமா வளர்ப்பு தாய் இதெல்லாம் வந்து உஷாராக சூதனமாக நிதானமான போக்கில் நம்ம இருக்கணும். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து கடன் கொடுத்து வாங்குறது, ஓகேங்களா? இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருக்கணும். அப்போ பழைய கடனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டிட்டு புது கடனை வாங்குறது இதெல்லாம் வரும். ஆனால் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். ஓகேங்களா? சரி, இதுதான் வந்து உங்களுடைய கோச்சாரோட பலன். ஓகேங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா நீங்கள் வந்து நம்மளோட சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெல் பட்டன் அழுத்தி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கோயில் இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம் கொமராபாளையம் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா உள்ள கட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கலியனூர் இடத்துல நம்ம கோயில் இருக்குது. வீரசக்தி திருக்கோயில் சேவா ஆகட்டும் சொல்லி ட்ரஸ்ட் மூலியமாக கோயில் நடத்திட்டு இருக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா கராத்தே முனியப்பன் பெரியாண்டி அம்மன் கோயிலை வச்சு நான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா தினசரி நம்ம கோயில் அன்னதானங்கள், பக்கத்தில் வர போகிற பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்குறது, குருஜி கரம் சிறப்பாக பார்ப்பாருங்க. கரம் சோழி பிரசன்னம் அருமையாக பார்ப்பார்.
அவர் மூலியம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் கூட அவர்கிட்ட நீங்கள் பிரசன்னம் சோழி பிரசன்னம் நீங்கள் பார்த்துக்கலாம். சிறப்பாக போனால் சிறப்பாக இருக்கும், அருமையாக அற்புதமாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு முறை நீங்கள் அணுகி பாருங்கள், சிறப்பாக இருக்கும். நம்ம மட்டும் மேற்கொண்டு சண்டைங்கன்னு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். நம்ம ஜாதகத்தை நீங்கள் ஆன்லைனில் போய் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் ஜாதகம் பாருங்கள், சிறப்பான பலனாக இருக்கும். மற்றவங்க ஜோதிட பதிவு போகிறதுக்கு நாம் பதிவு போகிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும். மற்ற பொதுப்படையாக சொல்லுவாங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா சார ரீதியாகவும் பாவக ரீதியாகவும் கோச்சாரத்தை கட்டம் போட்டு பார்த்து சொல்கிறதா பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதத்துக்கு அந்த அந்த பாவத்துக்கு உண்டான பிரச்சனைக்கு வருமானம் கேட்டால் கண்டிப்பாக வரக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். நீ கவனிச்சாலும் சரி கவனிக்கலாம் சரி உங்களுக்கு உணர்த்தும் பார்த்து தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? Right, okay. அதை மாதிரி பார்த்து நீங்கள் பார்த்து பயணிங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் ஜெயவேல் அஸ்ட்ரோ MA astro. நன்றி, வணக்கம்.